அல்லாமா அபுல் அப்பாஸ் எவ்வளவு பெரியவங்க, மிகப்பெரிய பாக்கியமானவர்கள். அஹ்மத் இப்னு மன்சூர் ஷிராஸில் உள்ளவங்க. அவங்க ஒரு பெரிய வலியுல்லா இறைநேசர், வஃபாத் ஆகிட்டாங்க. அவங்க வஃபாத்தான அந்த நேரத்தில் ஊரே ஒரு வகையான கவலையில் இருக்கும்போது அந்த ஊரில் ஒருவர் அல்லாமா அபுல் அப்பாஸை கனவில் பார்க்கிறார். அவர் ஷிராஸினுடைய ஷிராஸ் என்ற நகரத்தின் பள்ளி ஜாமியாவிலே மெம்பர்ல மெஹராப்ல வந்து நிற்கிறாங்க. ஷிராஸினுடைய ஜாமியா மஸ்ஜிதில் மெஹராபுல எப்படி அழகிய பட்டாடை அணிந்து நிற்கிறார்கள், சிங்கார தோற்றத்தில் நிற்கிறார்கள். அப்படியெல்லாம் அவங்களை நான் பார்த்ததில்லைங்கிறார். அவ்வளவு அழகாக கம்பீரமாக பட்டாடையோடு முகமெல்லாம் பிரகாசமாக அல்லாமா அபுல் அப்பாஸ் அவர்கள் அங்கே நிற்க நான் கண்டேன். அவங்க தலையில் ஒரு கிரீடம் வச்சிருந்தாங்க, முத்துக்கள் பதிக்கப்பட்ட கிரீடம். அல்லாஹ் கனவுல காட்டிடுவான். கேட்டாங்க, மா பாலல்லாஹு பிகா, அவங்க அபுல் அப்பாஸ் மகானவர்களே, அல்லாஹ் உங்களை எப்படி நடத்தினான், ரொம்ப அழகா இருக்கிறீங்களே, கிரீடம் எல்லாம் இருக்குதே, முத்துக்கள், அந்த முத்து ஜொலிக்கும் பாருங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌபி செய்வானாக. சொர்க்கம்ங்கிறது அதுக்கு நிகர் துன்யாவில ஒண்ணுமே இல்லை. எப்படி இந்த அந்தஸ்தை அடைஞ்சீங்கன்னு கேட்டாங்க. அவங்க நிறைய கிதாப் எழுதியிருக்கிறாங்க, நிறைய மனிதர்களை உருவாக்கி இருக்கிறாங்க, பெரிய பெரிய சாலிஹீன்களை எல்லாம் அவர்களின் பாசறை வளர்த்திருக்கிறது. அவங்கள்ட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க என்ன அல்லாஹ் உங்களோடு நடந்து கொண்டான், அல்லாஹ் என்ன செய்தான், மா பாலல்லாஹ் பிக். அவங்க சொன்ன பதில், அல்லாஹ் என்னை மன்னித்தான், அந்தஸ்தை உயர்த்தினான், அத்ஹலனி ஃபில் ஜன்னா, சுவனபதியிலே கொண்டான், உட்கார வைத்தான், அல்லாஹ் என்னை கௌரவிக்கும் முகமாக எனக்கு கிரீடம் சூட்டி மகிழ்ந்தான் என்றார்கள். உடனே அவர் கேட்டார், பிமாதா, இந்த அந்தஸ்து எதனால கிடைச்சிச்சு? நீங்க கிதாப் எழுதினீர்களே அதனால் கிடைத்ததா? மக்களுக்கு ஓதி தந்தீர்களே அதனால் கிடைத்ததா? தீனுடைய ஹித்மத்து செய்தீர்களே அதனால் கிடைத்ததா என்று கேட்கிறார். அவங்க சொன்னாங்க, பி கஸ்ரத்து ஸலாத்தி அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஹித்மத்து செய்திருக்கிறேன், நான் குர்ஆன் ஓதி இருக்கிறேன், நிறைய அமல் செய்திருக்கிறேன், அது அல்ல, எல்லாம் எனக்கு கூலியாக இருந்தது. என் அந்தஸ்தை உயர்த்துவதற்கு அல்லாஹ் சொன்னான், என் ஹபீபின் மீது நீங்கள் அதிகமாக ஸலவாத்து ஓதினீர்கள், உங்க அந்தஸ்தை நான் உயர்த்திட்டேன். ஒரு மகத்தான சூஃபிகளும் ஞானிகளும் கூட ஆயிரம் ஆயிரம் நல்ல வணக்கங்களால் சொர்க்கத்தை பெற்ற பின்னாலும் அல்லாஹ் அந்தஸ்தை உயர்த்துவதற்கு அதிகம் ஸலவாத்து ஓதினீர்கள் என்று அல்லாமா அபுல் அப்பாஸ் சொன்ன அந்த செய்தி நான் வியந்து போன செய்தி. அதனால இன்ஷா அல்லாஹ் இது போன்ற சபைகளில் முடிவெடுப்போம். அதிகமாக மாநபி அவர்கள் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நமக்கு ஸலவாத்து சொல்கிற நல்ல நசீபை வழங்குவானாக.